வாங்கண்ணே, வணக்கண்ணே, நான் வந்திருக்கேன். இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் புதுசாக வந்திருக்கேன். நம்ம அண்ணன் சீமானை பற்றி தான் நாம் பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். ஏன்னா அண்ணன் சீமான் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார், வாய்க்குள் ஒன்றையும் வைப்பதில்லை. ஏன்னா வைக்கதில்லை. ஏன்னா அவர் பேசுவது அத்தனையும் ரெக்கார்டிங் பண்ணி அதை வெளியிட்டு கொண்டிருப்பது வந்து நம் பெரும்புகழ் மாமா பைய சாட்டை துரைமுருகன். நீங்கள் எல்லாரும் அறிஞ்சது தான். எப்படி நாங்கள் பேசியதை வெளியிடலாம், அரசு எப்படி வெளியிடலாம் அப்படின்னு மாமா பைய சாட்டை துரைமுருகன் அப்பப்போ கேள்வி கேட்பது உண்டு. நீயும் மன்னனும் பேசுவதை ஏன் ரெக்கார்டு செய்கிறாய் அப்படின்னு பொதுமக்கள் நாம கேட்கணும். ஆனால் கேட்க மாட்டோம், இல்லை கேட்கக்கூடாது, இல்லை ஏன்னா அவனை யாரு பார்க்க போறா அப்படின்னுட்டு நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கோம். அண்ணன் வந்து ஆயிரம் சாவர்கர்களுக்கு சமம். யாரு? நம்ம அண்ணன் சீமா அண்ணன். அண்ணனுடைய அடிப்பொடிகள் சாட்டை துரைமுருகன், இது கறிக்கஞ்சி, அதாங்க இடும்பவனம் கார்த்திக்கு கறிக்கஞ்சி, அவங்களாம் வந்து அண்ணனை விட கொஞ்சம் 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 ஆயிரம் சாவர்கர்னா அந்த எண்ணூறு எழுநூறு சாவர்கர்களுக்கு சமம். அப்படிப்பட்ட இது இப்போ திருச்சி எஸ்பி அவர்களுடைய மோதலோட நம்ம அண்ணன் எப்படி சாவர்கராக மாறினார், இப்போ எப்படி மாறிக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து சாவர்கர் ஆகுது தான் அவருடைய வேலை. சாவர்கர் ஆகுது அவர் வேலை இல்லை, சாவர்கராகவே பயணித்து கொண்டிருக்கிறார் நம்ம அண்ணன் சீமா. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ அண்ணன் பேசிக்கிட்டு இருக்காரு, எங்கே போய் தமிழரசன் புத்தக வெளியீட்டு விழாவில் போய். தமிழரசன் தமிழ் தேசியம் பேசியவர், அதற்காக போராடியவர், பல வெடிகுண்டு வழக்குகள் அப்படின்னு கைதானவர், சிறை சென்றவர்னு வச்சுக்கிட்டுங்களேன். அவர் பேசியது தமிழ் தேசியம் என்றால் இந்த மத அரசியல் கிடையாது, ஜாதி அரசியல் கிடையாது. இது இரண்டையும் அறவே வெறுத்து அனைவரும் தமிழரே அப்படிங்கிற ஓர்மையின் கீழ் நாம் இருக்கணும் அப்படின்னு பேசியது தான் தமிழ் தேசியம். அனைத்து மதத்தினரும் அனைத்து ஜாதியினரும் எல்லாம் மறந்து ஓர்மையின் கீழ் இருந்தால் தான் அது தமிழ் தேசியம். நம்ம அப்படி கிடையாது. மல்லர் வச்சுக்கிடுவோம், கள்ளர் வச்சுக்கிடுவோம், அகமுடையார் வச்சுக்கிடுவோம், அப்படி குடிதேசியதாக வன்னியர் வச்சுக்கிடுவோம். இப்போ இதை ஏற்பாடு பண்ணியதே யார்? அந்த தமிழரசன் அவர்களுடைய நினைவு அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் ஏற்பாடு பண்ணியதே நம்ம வன்னியர் வ கமுத வே கௌதமன் தான். அவர் அவர் வன்னியர். அப்புறம் மல்லர் சங்க தலைவர் இருக்கார், முக்குலத்தோர் பு புலிப்படை தலைவர் நம்ம ஐயா கருணாஸ் இருக்கார். அவர் அவருடைய நடவடிக்கைகள் வேறு மாதிரியாக இருக்கும். இருந்தாலும் இப்போ சமீப காலமாக வேறு மாதிரியாக இருந்துக்கிட்டு இருக்கு. பரவாயில்லன்னு கூட சொல்லக்கூடிய அளவில் இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே. ஆனால் கூட இவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்துக்கிட்டு நம்ம அண்ணன் சீமா இருக்கார்ல, அவர் அனைத்து குடிகளும் குடிப்பெருமை கொலை, ஆணவ கொலையை வந்து ஆணவத்தால் எழுந்த கொலை அப்படியே அப்படி சொல்ல மாட்டார். குடிப்பெருமை கொலை, குடிக்கு ஒரு பெருமை தேவைப்படுதான், அதுக்காக இன்னொரு பிரிவை சேர்ந்தவர்களை கொலை கொலை பண்ணுறது அது குடிப்பெருமை கொலை அப்படின்னு அதுக்கு வர்ணம் பூசுவார், வர்ணிப்பார். வார்த்தை ஜாலத்தால் உயர்த்தி பிடிக்கக்கூடிய நம்ம நொன்னை சீமா அந்த நிகழ்வில் பங்கேற்றுக்கிட்டு பேசியிருக்கார். பேசியிருக்கார் இல்லைங்க, சாவர்கராகவே வாழ்ந்திருக்கார். நான் சாவர்கர், நான் சாவர்கர், நான் சாவர்கர், நான் சாவர்கர், நான் சாக வேண்டியவர், நான் சாவர்கர், நான் சாக வேண்டியவர், நான் சாவர்கர் ஆக வேண்டியவர் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கார். நான் ஊடே ஏதோ குழப்பிட்டனோ, குழப்பிருக்கனா இல்லையா நீங்கள் தான் சொல்லணும். நான் எதையோ குழப்பிருக்கிறது மாதிரி தெரியுது என்ன, அப்படி தானே? இல்லை இல்லை குழப்பலை, நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களோ அப்படி புரிஞ்சுக்கிடுங்க. அந்த மாதிரி பேசியிருக்காரு. நாடே இல்லைங்கிறேன். ஆமாம், நாடே இல்லைங்கிறேன். நான் தமிழ் தேசியம், நான் கேட்பது தனி நாடு இல்லை, நாடே என்னது, மற்றவே நாடு இல்லைங்கிறேன், இந்தியாவே என்னதுங்கிறேன். அன்னை ராகுல அமைப்பு ஐபி இதுகளுக்கெல்லாம் மடல் எழுதாரு, மன்னிப்பு மடல், அன்புடன் சீமான் நான் மன்னிப்பு மடல் எழுதுகிறேன், சூவை நீட்டுங்கள், நாக்கை நீளமாக வைத்திருக்கிறேன் அப்படின்னு அண்ணன் மிக மிக அருமையாக தெளிவாக மன்னிப்பு மடல் எழுதுகிறார். யாருக்குன்னா, இப்போ வேற அண்ணாமலை வேற ஊரில் இல்லையா, லண்டன் போயிட்டாரா. அப்படி இருக்கும்போது இவர் ஏடா கூடமாக ஏதாவது பேசி வச்சாருன்னா அதை மேலே இருக்கவங்களுக்கு சரி கட்டி வைக்கணும்னா, அதாவது சரி கட்டல்னா என்னென்னா இந்த காசு சம்மந்தமாக. இப்போ அண்ணன் வந்து புறப்பட்டார்ல, நம்ம அண்ணன் சீமா வந்து எங்கே புறப்பட்டாருன்னா அங்கங்கே சுற்றுப்பயணம் போய், ஏன் ஏன் சுற்றுப்பயணத்துக்கு காசு ஏது, உனக்கு தான் சல்லி பைசாவுக்கு வருமானம் இல்லையே, ஏன் முப்பது காக்கா வீட்டில் வந்து உட்காரும், அதுக்கு நெய்யும் சோறும் முட்டையும் அவிச்சு போடுவேன்னு சொல்லுதியே, இதுக்கெல்லாம் வருமானம் ஏது? இதை கேட்கப்படாது, கேட்கப்படாது, கேட்கப்படாது.
ஏன்னா அரசியல்வாதி அண்ணன் சீமான். அண்ணன் அரசியல்வாதின்னா ஏன்னா ஈழ உறவுகள் அப்படிங்கிறவங்க வந்து அங்கங்கே நல்ல இடத்துல இருந்து நல்ல வேலைகளை பார்த்து சம்பாதிச்சு ஏச்சா சம்பாதிச்சு இது கூட ஒரு வார்த்தை வந்து அண்ணன் பேசியது தான். அண்ணன் கலைஞர் அவர்களை திட்டி பேசுவதற்காக, பாடல் பாடுவதற்காக இந்த மாமா பையன் மேலே ஒரு வழக்கு வந்தது இல்லை, அந்த வழக்கை என் மேலே போடு பாடு, அந்த வழக்கை என் மேலே போடு ஓட்டு பாரு அப்படின்னு சொல்வதற்காக ஒரு வார்த்தையை ஒரு பாட்டில் பயன்படுத்தினார்ல, அந்த வார்த்தை ஊடே வர பார்த்தது, வரக்கூடாது. அது வந்து ஒரு பிரிவை, தமிழ் சமுதாயத்தின் ஒரு பிரிவை இழிவு சொல்லாக பயன்படுத்தும் ஒரு வார்த்தையாக இருப்பதனால் அந்த மாதிரியான வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு பல முறை அண்ணன் சீமானுக்கு சொல்லி அழுதாச்சு. அண்ணன் கேட்கலை. இப்போ எஸ்டி எஸ்சி ஆணையம் அண்ணன் மேலே ஒரு வழக்கை பதிய சொல்லியிருக்கு. வழக்கை பதிய சொல்லியிருக்குன்னா வழக்கை பதிஞ்சு வச்சுட்டு எப்பா இந்த அரசாங்கம் இருக்கு, அரசாங்கம் திமுக அரசாங்கம், என்ன சொல்லன்னே தெரியல. உண்மையாவே என்ன சொல்லன்னே தெரியலங்க, அது தெரியல. ஒரு வழக்கை எஸ்சி எஸ்டி ஆணையம் பதிய சொல்லியாச்சு. எஸ்சி எஸ்டி ஆணையம் வழக்கு பதிய சொன்னாலே வழக்கை பதிந்தவுடன் கைது செய்யப்பட வேண்டும். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதாவது தவிர்க்க முடியாத காரணங்களால் தான் சிறைக்கு அனுப்பப்பட வேண்டும் ஒருவர், அல்லதுன்னா பெயிலில் விடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏற்றுக்கொள்வோம். ஆனால் இது தவிர்க்க முடியாத காரணமாக தானே இருக்கு. தொடர்ந்து அவதூறு பரப்புவதும், தொடர்ந்து ஒரு பிரிவினரை இழிவு செய்வதும், சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்துவதுமாக அங்கங்கே வன்முறைகளை ஏ கேட்டுப்பாரு, யாருன்னு தெரியும், யார் சாட்ட மாமா பேசுதான், சோனியா காந்திகிட்ட கேட்டுப்பாரு, ராகுல் காந்திகிட்ட கேட்டுப்பாரு, நாங்கள் யாருன்னு தெரியும் அப்படின்னு சாட்ட மாமா பைய பேசுதான். அதுக்கு இவன் கைத்தட்டி சிரித்து ரசிக்கான் நம்ம சீமானே. அப்படி வன்முறையாக பேசுகிற ஒரு கட்சிக்கு தலைவன். அப்போ வன்முறையாக பேசுனா நீங்களும் அது நன்முறைன்ட்டு கடந்து போயிருவீங்களா? இவன் மக்கள், அதாவது மாக்கள், மக்கள் மனதில் இல்லை, மாக்கள் மனதில், அதாவது எதற்கும் உதவாதவர்கள் மனதில் விஷத்தை வித விதைச்சிக்கிட்டு இருக்கான். அதாவது திமுக எதிர்ப்பு என்ற மனநிலையில் உள்ளவர்கள் தான் இவனை பின்பற்றி போகிறாங்க. நிறைய நாம் தமிழர் இளைஞர்களை நம்ம கண்டு பேசி பார்த்ததில் திமுக என்றால் அவர்களுக்கு வந்து நஞ்சாக, வேம்பாக, எட்டிக்காயாக கசக்கிறது. ஏன்னு அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்கவே முடியாது. என்னப்போ ஈழத்தில் நடந்த படுகொலைகளை திமுக தலைவர் ஓடோடி சென்று தடுத்து நிறுத்தவில்லை என்பது போல் அவர்கள் பேசிக்கொள்வார்கள், பேசுவாங்க. அங்கே தடுத்து நிறுத்ததுக்கு ஒன்றுமே முடியலை. அங்கே நடப்பது தனிநாடு, தனிநாட்டு சண்டை. இன்னொரு நாட்டினுடைய அயல்நாட்டு சண்டையில் போய் இங்கே உள்ள ஒரு முதலமைச்சர், ஒரு முதலமைச்சருக்கு என்ன பவர் இருக்கோ அந்த பவருக்குள்ளத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் எதையும் செய்ய முடியும். அதுக்கு மேலே எதையுமே நகட்ட முடியாது. நம்ம அண்ணன் சீமானுக்கு அது தெரியும், தெரியாமலாம் ஒன்றும் இல்லை. இந்த சில்லறை தம்பிகள், விசிலடிச்சான் குஞ்சுகள் தெரியாம கை தட்டிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அவங்க தான் தெரியாமல் கை தட்டிக்கிட்டு இருக்காங்களே தவிர அண்ணன் கட்சி பதிஞ்சிருக்கான்னா சும்மாவா? இந்திய அரசியல் அமைப்பின் போல் பற்றும் மாறா நேசமும் கொண்டு அதன் வழியே நின்று நடப்பேன், பேசுவேன், எழுதுவேன், அரசியல் செய்வேன் என்றுதான் அன்னை கட்சியே பதிவு பண்ணியிருக்கார். முதல்ல அதை நாம் தமிழர் அந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் நம்ம பாணியில் சொல்லுதா இருந்தால், நம்ம பாசையில் சொல்லுதா இருந்தால் வெறும் முட்டிகள். முட்டு போட்டால் முட்டு நிற்காது, அது கட்டி, வெறும் கட்டி. அந்த வெறும் முட்டிகள் வந்து புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சுக்கிட்டு அண்ணனை விட்டு விலகி வந்து செம்மண்ணாக பரிணமிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம கேட்போம்னு வைங்களேன். அது அவங்க காதில் ஏறாது. ஏன்னா என் கூடவே பயணிச்சுக்கிட்டு இருப்பான் ஒரு தம்பி. ஆமாம், எல்லா வேலைகளையும் அப்படியே தான் செய்வான். அந்த வெறுமுட்டித்தனமான வேலையாக தான் செஞ்சுக்கிட்டு இருப்பான். அதை வச்சு தான் சொல்லுதே, அவங்க ஒருபோதும் திருந்த மாட்டார்கள். திருத்தவே முடியாத ஜென்மங்கள் என்பதை விட திருந்தவே முடியாத ஜென்மங்கள் நாம் தமிழர் முட்டைகள். நம்ம அவங்கள வையணும், திட்டணும், எல்லாம் அவங்கள இழிவு செய்யணும், எல்லாம் அவங்கள நோகுற மாதிரி பேசணுங்கிறது நம்ம நோக்கமே இல்லை. அந்த மாதிரி நம்ம பேச வேண்டிய அவசியமோ தேவையோ நமக்கு இல்லை. அண்ணன் சீமான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு கருத்துகளுக்கும் நாம் மறுப்பு கருத்து எடுத்து வைக்க வேண்டிய நிலையில் இருக்கும்போது இவர்களை தட்டி செம்மைப்படுத்த வேண்டியிருக்கு. எப்பா, எடா ஐயா, என் தம்பி, ஏ ராசபாபாலு ஐயா, எடா, ஏய் அண்ணன் சொல்லுத பாருடா, அண்ணன் நேற்று என்ன பேசினா இன்னைக்கு என்ன பேசுதான்டா, அதில் எவ்வளோ மாறுபாடு இருக்குடா அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லை, சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கணும். ஏன்னா அவன் கை தட்டிட்டு அண்ணனுடைய கருத்தை காதில் வாங்காமல் போயிருக்கலாம். அப்படி போயிருந்தான்னா அவனுக்கு அது பிடிபடாமலே போயிடும். அப்போ பின்னாடி நம்ம பின்னாடியே போய், ஏடா அண்ணன் இன்னைக்கு என்ன சொன்னான், நேற்று சொன்னான் என்ன சொன்னான், நீ கையை மட்டும் தட்டிட்டு வாரிய, ம் தனிநாடுங்கிற மாதிரியே அண்ணன் பேசிக்கிட்டு வந்தானே. தமிழ் தேசியம் அமைப்பு, தமிழ் தேசியம் அமைப்பு, தமிழர் நாட்டை தமிழர் ஆள்வது. யார் தமிழர் என்று இவன் எதுவும் வரையறை வச்சிருக்கானா? ஏன் நீங்கள் அந்த மூத்திர டெஸ்ட் மட்டும்தானே போயிடுக்கிய, அதை மட்டும் வச்சு எப்படி அந்நியார் கயல்விழி அவர்களை அந்நியாராகவே ஏற்றுக்கொண்டீர்கள்? கேட்கணும்ல. அந்நியார் கயல்விழி அவர்களை அந்நியாரை அந்நியாராக எப்படி ஏற்றுக்கொண்டீர்கள்? இப்போ அண்ணன் சீமானு ஒரு இடத்துல கருத்து சொல்லுதாரு, மலையாள திரையுலகில் பாலியல் அத்துமீறல்கள் அதிகமாக நடந்திருக்கு, அதை பற்றிய கருத்து என்னென்னா எல்லா துறைகளிலும் அந்த மாதிரியான அத்துமீறல்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அதை நம்ம கண்டிக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம், அது நிறுத்தப்பட வேண்டும், அதற்கு தனியாக ஒரு பிளான் பண்ணணும்னு அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அண்ணனை ஒரு ஃபேமிலி ஃபேமிலி பிளானிங் பண்ண வேண்டாம், அண்ணன் வளமோடு தளமோடு செழித்து வளர வேண்டும். அறுபது வயசுக்கு மேலே என்ன செழிச்சிருவாருங்களோ, அதெல்லாம் நமக்கு எதுக்குங்க, அது செழித்து வளரட்டும், அதெல்லாம் ஒன்றும் குறைபாடு நம்ம அண்ணன் வைக்கட்டும்னு சொல்லலை, அண்ணன் செழித்து வளரட்டும், வளரண்டான்னு சொல்லலை, வளரட்டும், செழித்து வளரட்டும். ஆனால் அண்ணன் விஜயலட்சுமி அவர்களுக்கு அண்ணனால் இழைக்கப்பட்ட அநீதி பாலியல் சீண்டல் தானே. வல்லுறவு கொண்டிருக்காரு அந்த அம்மாவே சொல்லுதாருங்களே. அவங்க அக்கா பிள்ளைக்கு நியாயம் கேட்க போய் அவங்கள் அவருடைய அலுவலகத்தில் வச்சு வல்லுறவு கொள்ளப்பட்டாங்க அப்படின்னு அந்த அம்மா விஜயலட்சுமியே சொல்லுது. அவங்க தொடர்ந்து புகார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அவ தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் என்ன ஆற்றினாலும் அதற்கு எதிர் முனையாக அவர்கள் ஒரு செயலாற்றலை செய்து கொண்டு இருக்காங்க. அதற்கு ஒரு விடை காண முடியலையா? ஐயோ, ரெண்டாவது கல்யாணமோ முதல் கல்யாணமோ மூணாவது கல்யாணமோ பண்ணாதவங்கன்னு நாட்டில் இல்லை. அது தவறுன்னு சட்டத்தில் இருந்தால் கூட மனைவி அங்கீகரித்து கொண்டால் ஒரு பிரச்சனையும் எழவில்லை. அப்படி இருக்கும்போது உன்னால் அவர்கள் விஜயலட்சுமி அவர்கள் அவர்களுடைய வாழ்வை பாழாயிருக்கிறது என்றால் அதை சீர் செய்ய வேண்டியது அண்ணன் சீமான் பொறுப்பு தானே. ஒரு பெண்ணுடைய வாழ்வையே சீர் செய்ய முடியாதவன், தானே அழித்துவிட்டு அந்த பெண்ணின் வாழ்வை தானே அழித்துவிட்டு அந்த பெண்ணை நிர்கதியாக ஆக்கிவிட்டு அந்த பெண்ணினுடைய வாழ்வை சீர் செய்ய முடியாதவன், அந்த பெண்ணுக்கு ஆதரவான நிலையில் இருக்க முடியாத ஒருவன், அதற்கு அருகதையற்றவனாக இருக்கின்ற ஒருவன் இந்த அரசியலில் வந்து இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழர்களுக்காக எதை அறுத்து தள்ளி விடுவான் அப்படின்னு யாரோ கேட்டுட்டு போறாங்க, நாம கேட்கல. ஏன்னா அண்ணன் சீமான் அரசியலுக்குள்ள வந்து ஆகப்பெரும் தற்குறிகள் கூட்டத்தை உருவாக்கி இருக்கிறார். அதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்போ கூட சொல்லுவாங்க, விஜய் வருகையால் சீமானுடைய ஓட்டு அடி வாங்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரியான அடி வாங்குற மாதிரியான இதெல்லாம் இல்லை. உறுதியாக நம்ம தெளிவாக சொல்லலாம், அந்த மாதிரிலாம் அடி வாங்குறது இல்லை. எட்டு புள்ளி ஒரு சதவீத ஓட்டை இந்த பாராளுமன்ற தேர்தலில் அண்ணன் சீமான் வாங்கி இருக்கிறார், அதில் மாற்றில்லை. ஆனால் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நேரடியாக சட்டமன்றத்தில் போட்டியிடுவதற்கு தனித்து களமிறங்கினார் என்றால் அவர் ஒரு மூணு சதவீதத்தை வாங்குவார். அண்ணனுடைய ஓட்டு வேணால் ஒரு சதவீதம் குறையலாம். எட்டு புள்ளி ஒன்றுங்கிறது ஏழு புள்ளி சில்லறையாக இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அண்ணனுடைய ஓட்டை பெருமளவில் அவர் கவர்ந்து இழுத்து கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை. அரசியல் களத்தில் எது உண்மையோ எது பொய்யோ அதை அப்படியே நம்ம பேசணும். அப்படி பேசுவது தான் முறை. அந்த வகையில் நாம் அண்ணன் சீமான் எந்த இடத்தில் இருக்கிறார், எப்படி பேசி கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் நம்ம இந்த காணொலியில் பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம பேச வந்தது என்னது? அண்ணன் ரா அந்த ஐபி இதுகளுக்கு இந்த உளவுத்துறைக்கு வந்து மன்னிப்பு மடல் எழுதி கொண்டிருக்கிறார் அல்லது வாசித்து கொண்டிருக்கிறார். எத்தனை முறைதான் வாசிப்பார் என்றில்லை. ஏன்னா தமிழரசன் நிகழ் அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு போய் வாசித்து கொண்டிருக்கிறார் என்றால் என்ன வாசித்து கொண்டிருக்கிறார்? ஏ நாங்கள் முழு தேங்காடா, சிதறு தேங்காய் சில்லு தேங்காய்க்கு நாங்கள் அலையுதோம்னு நினச்சியா? நாங்கள் முழு தேங்காய், நாங்கள் அப்படி இந்தியா முழுமைக்கும் என்னது? ஏன்னா நான் தனிநாடு எதுவும் கேட்டுறல, நான் தமிழ் தேசியன்னு பேசி நான் எதையும் இந்தியாவுக்கு எதிராக நான் செயல்பட்டுறல, நான் அப்படி எதையும் செயல்பட மாட்டேன். நான் உங்கள் அடிமை. யார் அடிமை? ஆர்எஸ்எஸ் அடிமை. சில்லறையை வெட்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருது, நான் கணிசமான ஓட்டை பிரிக்கிறேன், உங்களால் ஏதாவது கூட்டணி கிட்டணி அதிமுக கூட வச்சு ஜெயிக்க முடியுமான்னு பாருங்க அப்படின்னு அண்ணன் தொடர்ந்து மடல் வாசித்து கொண்டிருக்கிறார். கூட்டத்துக்கு கூட்டம் ம மடல் வாசிப்பது, அந்த மன்னிப்பு மடல் வாசிப்பதே அண்ணனுடைய வேலையாக இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதை விட ஒரு ஒரு ஐயோ கர்மம் தமிழ் தேசியம். அதாவது நேற்று ஒரு இதில் பார்த்தேன், சன் நியூஸில் தான் தமிழ் தேசியத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கார் ஒருவர், ஸ்ரீதர். ஸ்ரீதர்னு அவர்களுடைய முக்கியமான வழக்கறிஞர். நம்ம விஜயலட்சுமி அக்கா மேட்டரில் கூட அவர் தான் முன்னின்று அந்த வழக்கை வாபஸ் வாங்குவதற்கு விஜயலட்சுமி அவர்களை பேசி இரவோடு இரவாக அழைத்து சென்று ஏதோ கையெழுத்து பெற்றார் என்று சொல்லுவாங்க. அதுக்கு சாட்டை மாமா பையா ஐம்பதாயிரம் அவங்களுக்கு போட்டு விட்டான். இதெல்லாம் இதெல்லாம் வந்து பதிவுகள், வரலாற்று பதிவுகள். அண்ணன் வளச வளசரவாக்கம் வாங்க உறவே, நான் ஒரு வழக்கு விஷயமாக வளசரவாக்கம் சொல்ல வேண்டியுள்ளதா இப்படின்னு வரோ. உறவே, என் தமிழ் சமூகமே, வளசரவாக்கம் நான் ஒரு வழக்கு விஷயமாக சொல்ல வேண்டியிருப்பதால் உறவே நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வளசரவாக்கம் காவலை வரும்படி உங்களை எதிர்பார்க்கிறேன். எது தொட நடுங்கிச்சு இல்லை, கிட்டு கிட்டு கிட்டுன்னு இதே நடுங்கிச்சது இல்லை. விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்கு வளசரவாக்கத்தில் உங்களை விசாரிக்கங்கும் போதே இதையும் நடு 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 நடுங்கிச்சு. ஆமாம், இப்போ அந்த நடுக்கம் கடுமையான நடுக்கம் இருந்துச்சுல்ல. அப்போ பூரா அந்த கட்சிக்காரங்களை கூட்டில கட்சி என்னது நானே உருவாக்கினேன், இல்லை பிரபாகரனுக்கு எங்கே வேலை வந்துச்சு அப்படின்னு அண்ணன் சீமான் பேசுவார். அதையும் காது குளிர கேட்டுக்கிட்டு கை தட்டுங்கடா வெறுமுட்டிகளா அப்படின்னு நம்ம சொன்னால் கோவப்படுவாங்க. அது கோவப்பட்டுக்கிட்டு போ. வளசரவாக்க விஷயத்தில் எதுன்னு பேசினார். சரி, அந்த மேட்டரில் முடிப்பதற்காக அந்த ஸ்ரீதர் அவர்கள் இருக்காங்களா, அவங்க தான் எல்லாத்தையும் பண்ணாங்கன்னு வச்சுக்கிடுமே. அவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வில்லிவாக்கம் தொகுதியில் நின்று இருக்காருங்க. அது இப்போ இந்த கரண்டில் ஒரு அப்டேட் ஆகிருக்கு. அதை பார்த்தீங்கன்னா இப்போவுமே பார்த்துடாதங்க, சொல்லுவோம், கொஞ்சம் சொல்லுவோம். என்ன சொல்லியிருக்காரு, தமிழ் தேசியம் வந்து அவர் பேசுறார் சன் நியூஸில் தமிழ் தேசியம்னு. அப்போ அதில் பத்திரிகையாளர்கள்லாம் இருந்துக்கிட்டு கேட்காங்க, ஐயோ யார் தமிழன், நீ என்னையா நிரு நிர்ணயிக்குது, தமிழ் தேசியம்னா என்னையா அப்படின்னு கேட்டால் அதுதான் தமிழ் தேசியம். ம் தமிழர் நாட்டை தமிழர் ஆளுவதே தமிழ் தேசியம் அப்படி. இங்கே இந்தியா முழுமைக்கும் தமிழர் நாடுன்ட்டு நம்ம அண்ணன் சீமான் சொல்லிக்கிட்டு கிடக்கான். இவர் தமிழர் நாட்டை தமிழர் ஆள்வதே தமிழ் தேசியங்காரு. ஆனால் வில்லிவாக்கத்தில் ஓட்டு எப்படி கேட்டுக்காரு, நாம் தமிழர் வெறுமுட்டிகள் கூமுட்டைகள், கூமுட்டைகள்னு சொல்லக்கூடாதா, வெறுமுட்டிகள்னே சொல்லிடுவோமா? நீங்கள் கவனமாக கேளுங்க, அவர் ஓட்டு எப்படி கேட்டிருக்காரு.
చిహ్నంలో మీ ఓటుని వేయండి. యాభై సంవత్సరాలు మీరు ఓట్లు వేసినారు, ఎవరికి వేసినారు? డిఎంకే పార్టీకి వేసినారు, ఏడిఎంకే పార్టీకి వేసినారు. ఏం వచ్చింది మీకు అని మీరు ఆలోచన చేయండి. ఎప్పుడైనా వాన కురిస్తే, వర్ష పడితే నేను బయట పోతుందా లేదా ఇంటి లోపల వస్తుందా అని ఒకసారి ఆలోచన చేయండి. దీనిగా మనం ఓటు ఇచ్చినాము యాభై సంవత్సరాలు, ఒక్కసారి కాదు, రెండుసారి కాదు. మనం
தெலுங்குல கேட்டிருக்காருங்க, మాట్లాడిருக்காரு தெலுங்குல. ஏமி మాట్లాడే கர்ப்ப விவசாயி சின்னமது லொட்டடி வெட்டடி அப்படின்ட்டு அவர் மாట్లాடி இருந்ததை பாருங்க. யார் மாట్లాடி இருக்காரு பற்றியா? அந்த ஸ்ரீதர் தான் வில்லிவாக்கம் தொகுதியில் தெலுங்கில் ஓட்டு கேட்டிருக்கார். தெலுங்கு வாழ் மக்கள் நிறைந்த பகுதியில் போய் தெலுங்கில் ஓட்டு கேட்டிருக்காரு. அப்போ அவருடைய தாய்மொழியில் அவர் ஓட்டு கேட்காருன்னு வச்சுக்கிடுவோம், நாம் அவரை குறை சொல்லலை. தமிழ் தேசியம் எப்படி போய் நொட்டுவார் அப்படின்னு தம்பிகள் யாரும் இந்த இடத்துல கேள்வி கேட்டுருக்கீங்களோ வந்து எனக்கு பயமாக இருக்குது. எடா நம்ம வேட்பாளர், நாம் தடவல் வேட்பாளர் எப்படா போய் தெலுங்குல ஓட்டு கேட்கானு இவன் தமிழ் தேசியத்தை எப்படா நொட்டுவான் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலா? வெறும் முட்டின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் கேள்வி கேட்க தான் என் காதில் ஒன்றும் இல்லை, வேறு ஏதும் கேள்வி கேட்பாங்களா? இல்லை, புரியலை. நம்ம அடுத்தடுத்து பேசும்போது பேசுவோம்.